தான் இருக்கின்றது. அன்னை சோனியா காந்தியும் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களும் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் கடந்த பத்தாண்டு காலத்திலே நம்மளுடைய ஆட்சியிலே பெண்களுக்கு சுய சுய மகளிர் உதவி குழுவை ஏற்படுத்தியது காங்கிரஸ் அரசாங்கம். பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்பது காங்கிரஸ் அரசாங்கம். அதே போல நகர்ப்புறத்திலே இருக்கின்ற சிறு வியாபாரிகளுக்கு சாதாரணமாக வரியை விதித்து அவர்கள் வாழ்க்கையிலே விளக்கேற்றி வைத்தது காங்கிரஸ் அரசாங்கம். ஆனால் இன்று வரி வரி என்று சொல்லி அம்மா அப்பாவுக்கு தவிர மற்ற எல்லாத்துக்கும் வரியை போட்டு நம்மளுடைய ரத்தத்தை உறிஞ்சுகின்ற இந்த மோடி அரசை விமர்சித்துத்தான் இந்த அரசியல் சாசனத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அருமை தலைவன் ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்து செல்லுகின்றார்கள். இந்த வெற்றி ஜெயலலிதா சொன்னது போல மைனாரிட்டி மோடி அரசு மக்களை நம்பி, உங்களை நம்பி, எங்களை நம்பி இங்கே ஆட்சி பண்ணவில்லை. அந்த ஓட்டு போடுற மிஷினை நம்பி தான் அவர் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார். இதைதான் எங்களுடைய தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ராகுல் காந்தியின் குரலாக, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுனுடைய குரலாக தமிழகத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த ரூபத்திலேயும் தமிழகத்திலே ஜாதி மதத்திற்கு வைத்து இங்கே அரசியல் பண்ணுவதற்கு யாருக்கும் வாய்ப்பு அளிக்க கூடாது என்பதற்காகத்தான் பல்வேறு சூழ்நிலைகளே நம்மை நாம் அழித்துக் கொண்டாலும் இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாடாளுமன்றத்திலும் பொதுவெளியிலும் இந்த அரசியல் சாசனத்தை காக்கப்பட வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஒரு புக்கை எடுத்து காமிச்சிட்டு இருப்பார். நீங்க எல்லாம் ஏதோ ஒரு அவர் புத்தகத்தை எடுத்து காமிக்கிறோம், இது ஏதோ சாதாரண இது அல்ல. உங்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, உங்களுடைய நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கை பறிக்கப்பட இருக்கின்றது. இதை தடுத்தே ஆக வேண்டும் என்று சொன்னால் காங்கிரஸ் பேர் இயக்கம் தலைவன் இளம் தலைவர் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி அவர்களும் இந்த நாட்டிலே உங்களுக்காக குரலாக இருப்பவர்கள் வந்தால்தான் இந்த நாடு காப்பாற்றப்படும் என்பதை இந்த இந்த நாளிலே உங்களிடத்திலே நீங்களும் இதற்காக ஒரு உறுதியை எடுத்துக்கொண்டு நாட்டிலே நடக்கக்கூடிய இந்த பிஜேபியினுடைய அரசை அகற்றுகின்ற வரையிலே நாம் போராட வேண்டும், போராட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குடியரசு நல்லால் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.